ஆதி திராவிடர் பகுதியாவது ஆதி திராவிட மக்கள் வசிக்கக்கூடிய பகுதியில் அடிப்படை தேவைகளான சாலை வசதி மயான சாலை வசதி தெருச்சாலை வசதி உள்ளிட்ட பல கோரிக்கைகளை முன்வைத்து நான் தொடர்ந்து ஒன்றிய செயல இடத்திலே கோரிக்கைகள் வைத்து வருகிறேன் அவர் நிறைவேற்றி தரவில்லை கடந்த மாதம் இந்த பகுதியினுடைய இந்த ஆதி திராவிட பகுதியினுடைய அடிப்படை தேவைகள் பணிகள் நீண்ட காலமாக நடைபெறாமல் இருக்கிறது அந்த பணிகளை எல்லாம் செய்து கொடுங்கள் என்று மீண்டும் போய் கெஞ்சினேன் அவரிடம் அவருடைய அலுவலகத்திற்கு சென்று கெஞ்சினேன் அவர் தொடர்ந்து இதே போல வந்து என்னிடம் ஏண்டா தொந்தரவு கொடுக்கிறார் ஆதி திராவிடர் பகுதியாவது போட நாய அப்படின்னு மேல கார்கிட்ட மூஞ்சல எச்சில துப்புனாரு அப்புறம் ஆதி திராவிட மாவட்ட நிர்வாக சொல்றாங்க அந்த கோரிக்கையை உங்க மூலமா தான் தீக்கணும் வேற எனக்கு வந்து வழி இல்லை அதனாலதான் உங்களை வர்றேன் நீங்க இந்த மாதிரி எல்லாம் என்ன வந்து அலட்சியப்படுத்தி அவமானப்படுத்துறீங்களே அப்படின்னதுக்கு போடா வெளியில போடா நாயேன்னு சொல்லி என்ன திட்டினாரு நான் அப்புறம் அதுக்கு மேல என்னால ஒண்ணு சொல்ல முடியல அழுது கொண்டே வெளியேறி வந்துவிட்டு இன்றைய ஜல இந்த மாதிரி பண்றாருங்க ஐயா அந்த மாதிரி தொடர்ந்து என்ன அவமானப்படுத்துறாரு இந்த மாதிரி கோரிக்கைகளை சொல்ல போற போது முகத்துல காரிகிட்டு துப்புறாருங்க ஐயா அப்படின்னதுக்கு அவர் அப்படிதான் செய்வாரு அதுக்கு நீ ஒத்துப்போ இல்லைன்னா கட்சியை போ அப்படின்னு என்ன திட்டினாரு நான் பேசாம வந்துட்டேன் ஏன்னா எப்ப போய் நான் வந்து ஒன்றிய செயலர் இடத்துல போய் எந்த கோரிக்கை வைக்க போனாலும் அவர் நிதானத்திலே இருக்கிறது இல்ல எந்த நேரமும் போதையில இருந்துகிட்டு எங்களை ரொம்ப ரொம்ப கேவலப்படுத்துறாரு குறிப்பா எங்க சமூகத்தை ரொம்ப கேவலப்படுத்துறாரு எங்களை எல்லாம் வந்து இன்னும் உங்களை விட கேவலமா நடத்துவாரு நீங்க இது சட்டப்படியான நடவடிக்கை எடுங்க அவர் மேல அப்படின்னு சொல்லி சொன்னதுனால நான் என்ன பண்ணேன்னாக்க சட்டபூர்வமான நடவடிக்கை முன்னாடி என்னுடைய கட்சியினுடைய தலைமைக்கு இதை தெரிவிச்சு கட்சி நடவடிக்கை எடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில கட்சியினுடைய தலைவருக்கும் துணை முதல் ஐயா அவர்களுக்கும் துணை முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கும் மற்ற நிர்வாகிகளுக்கும் நான் தலைமைக்கு புகார் அனுப்பியிருக்கிறேன் நேரம் கொண்டு போய் சென்னையில புகார் கொடுத்திருக்கிறேன் இது எந்த நடவடிக்கையும் தெரியல ஒன்றிய கழக வேதாரண் மேற்கொண்ட சில உதய முருகையின் மீது முருகையன் ஐயா அவர்கள் மீது நடவடிக்கை எடுத்து எனக்கு நீதி கிடைக்க உதவி செய்யுமாறு பணிவோடு வேண்டுகிறேன்